மயிலாடுதுறை அருகே குடும்ப தகராறில் மனைவியை கொலை செய்த நபருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட திருப்புங்கூர் பிரதான சாலை பகுதியைச் சேர்ந்தவர் பரமநாதன் மகள் தேவி. இவரை கடலூர் மாவட்டம் சிதம்பரம் எல்லையம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த பரந்தாமன் மகன் சரவணன் என்பவர் 2016ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். அதன் பின்னர் குடும்ப தகராறு காரணமாக 3 மாத கர்ப்பிணியான தேவியை அவரது பெற்றோருடன் அனுப்பி வைத்தார். ஆனால் அதன் பின்னரும் சரவணன் அடிக்கடி தேவியை சந்தித்து வந்துள்ளார். இந்நிலையில் 2017ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி தேவி அவரது வீட்டின் கொல்லைப்புறத்தில் உயிரிழந்த நிலையில் கிடந்துள்ளார். இதுகுறித்து மகளின் உயிரிழப்பில் சந்தேகம் உள்ளதாக பரமநாதன் வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் சரவணன் சரிவர வேலைக்கு செல்லாமலும் குடும்பத்தை கவனிக்காமலும் இருந்து வந்ததால் தம்பதிகள் இடையே பிரச்சினை ஏற்பட்ட நிலையில் திருப்புங்கூரில் தந்தை வீட்டில் தங்கியிருந்த தேவியை சம்பவத்தன்று சந்தித்த சரவணன் அவரை தலையை சுவற்றில் மோதிவிட்டு தாக்கி அங்கிருந்து தப்பி சென்றதும் இதில் தலையில் பலத்த காயமடைந்த தேவி நிகழ்விடத்திலேயே உயிரிழந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து சந்தேக மரணம் வழக்கை கொலை வழக்காக மாற்றம் செய்த போலீசார் சரவணனை கைது செய்தனர். இவ்வழக்கின் விசாரணை மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இவ்வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் ராமசேயோன் ஆஜரானார். வழக்கினை விசாரித்த மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி சரவணனை குற்றவாளி என தீர்மானித்து அவருக்கு ஆயுள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 5000 அபராதம் விதித்தார். அபராத தொகையை செலுத்த தவறினால் கூடுதலாக ஓராண்டு தண்டனை விதித்து உத்தரவிட்டார். இதையடுத்து சரவணன் கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இதையடுத்து சிறப்பாக செயல்பட்ட அரசு வழக்கறிஞர் ராமசேயோன் மற்றும் சீர்காழி காவல் ஆய்வாளர் புயல் பாலச்சந்திரன் உள்ளிட்ட போலீசாருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்தார்.